Praise the Lord. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்றவங்க எல்லாம் உங்க கரங்களை உயர்த்தி காண்பீங்க. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் துக்கமாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் துக்கத்தை தேவனாகிய கர்த்தர் சந்தோஷமாக மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். Praise the Lord. வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
மரண வாசல்களிலிருந்து
மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு.
என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய இரட்சிப்பினால் களிகூரும்படி.
Praise the Lord. மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு உங்களை அவர் தூக்கி விடுகிற தேவன். Praise the Lord. சங்கீதக்காரன் தாவீதின் வாழ்க்கை நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதங்களை எழுதினவர் தாவீது. அங்கே தலைப்பு சொல்லப்படுகிறது, முத்தலபேன் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். Praise the Lord. சங்கீதங்களை அநேகர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் பிரதானமாய் அதிக சங்கீதங்களை எழுதினவர் தாவீது. Praise the Lord. இன்றைக்கு இந்த தாவீதின் சங்கீதம், அவர் அந்த சங்கீதத்திலே என்ன சொல்லுகிறார் என்றால், மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. Praise the Lord. சங்கீதக்காரன் தாவீதின் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது, தாவீதை கொன்று போடும்படியாக அநேக மனிதர்கள் அவருக்கு விரோதமாய் எழும்பி தாவீதை பின்தொடர்ந்தார்கள். Praise the Lord. அநேக மனிதர்களும் அநேக சத்துருக்களும் எழும்பி தாவீதை கொன்று போடும்படியாக அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். Praise the Lord. தேவனாகிய கர்த்தர் தாவீதை அந்த மனிதர்களின் கைக்கும் சத்துருவின் சதித்திட்டங்களுக்கும் தாவீதை பாதுகாத்தார். Praise the Lord. பாதுகாத்தது மாத்திரமல்ல, மரண வாசல்களிலிருந்து தாவீதை தூக்கி எடுத்து தாவீதை உயர்த்தினார். Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் கர்த்தர் எல்லா போராட்டத்திற்கும் பிரச்சனைகளுக்கும் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களுக்கு விரோதமான காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். அந்த போராட்டத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். Praise the Lord.
Praise the Lord. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் உங்களை அவர் கரம் பிடித்து தூக்கி நிறுத்துவார். Praise the Lord. சங்கீதக்காரன் தாவீது இப்படியாக சொல்லுகிறார், மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. Praise the Lord. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அநேக பிரச்சனையின் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், பாடுகள் மத்தியில், உபத்திரவங்கள் மத்தியில், சத்துருக்களின் மத்தியில், மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக பல தந்திரமான காரியங்களை செய்து உங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்களா? நீ பயப்படாதே. அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். வேதம் சொல்லுகிறது, அவர் சேனைகளின் கர்த்தர். Praise the Lord. இன்றைக்கு ஒருவேளை என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், என் வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்கள் மத்தியிலே இன்றைக்கு நான் சோர்ந்து போயிருக்கிறேன். யார் எனக்கு உதவி செய்வார்கள்? எந்த மனிதனும் எனக்கு உதவி செய்யவில்லை. எனக்கு என் வாழ்க்கையிலே நான் அநேகருக்கு உதவி செய்தேன், அநேகரை நான் தூக்கிவிட்டேன். ஆனால் இன்றைக்கோ என் வாழ்க்கையிலே நான் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே, நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்களை தூக்கிவிட வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். மரண வாசல்களிலிருந்து உங்களை தூக்கி விடுகிறவர். Praise the Lord. தாவீது இன்னொரு அஹ், சங்கீதத்திலே சொல்லுகிறார், இன்னொரு அஹ், தேவனுடைய வார்த்தை அவர் சொல்லுகிறது, மரணத்துக்கும் எனத்துக்கும் ஒரு அடி தூரம் தான் இருந்தது. என்ன சொல்லுகிறார் அவர்? மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருந்தது. அந்த ஒரு அடி தூரத்தில் இருந்து கூட கர்த்தர் தாவீதை தூக்கிவிட்டார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, என்னை தொடர்ந்து பிரச்சனைகள் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது, போராட்டங்கள் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நான் எப்பொழுது விழுந்து போவேன், நான் எப்பொழுது மடிந்து போவேன், நான் எப்பொழுது ஒன்றுமில்லாமல் போவேன் என்று உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மரண வாசல்களிலிருந்து உங்களை தூக்கி விடுகிறவர்.